காலம் பல கடந்து விட்டன, கலங்கள் பல காய்ந்து விட்டன, உதவ வேண்டிய கரங்களோ ஒதுங்கி நின்று கைகொட்டுகிறது, உறுதியாய் நின்ற எம் கால்களோ ஊன்றுகோல் வேண்டி நிற்கிறது. இலவு காத்த கிளி போல் வெளிச்சம் தேடி நிற்கிறோம், எம் ஒற்றை விளக்கும் தொலைந்து விட்டது. இனி நாம் அதை எப்படி பெறுவது? சபைக்கு வந்தனங்கள். பெரு மதிப்பு மிக்கவர்களே, இன்றைய தலைப்பு ஈழமணி திருநாட்டில் தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் அன்றாட இடர்களுக்கு பெரிதும் காரணமாக இருப்பவர்கள் அரச ஊழியர்களை காட்டிலும் அரசியல்வாதிகளே என்பதாகும். ஈழத்திருநாட்டில் தமிழ் சமூகம் பிரதேச ரீதியாக பிரிந்து காணப்படுகின்ற ஒரு சமூகம். இங்கு வாழ்கின்ற ஒவ்வொரு பிரதேச மக்களுக்கும் ஒவ்வொரு விதமான அன்றாட இடர் காணப்படுகின்றது. வடக்கிலே கடற்றொழில் மீனவர்கள் எதிர்நோக்குகின்ற அன்றாட இடர்கள் வேறு, முன்னாள் போராளிகள் எதிர்நோக்குகின்ற அன்றாட இடர்கள் வேறு, இனப்படுகொலையால் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் எதிர்நோக்குகின்ற அன்றாட இடர்கள் வேறு. கிழக்கை எடுத்து பார்த்தால் சிங்கள ஆதிக்கவாதிகளினால் மேய்ச்சல் தரைகள் அபகரிக்கப்பட்டுக் கொண்டு இருக்கின்றன. மலையகத்திலே இன்னுமே ஆயிரம் ரூபாய் சம்பளம் நிர்ணயிக்கப்படவில்லை. கல்வி ரீதியான வளப்பங்கீடுங்க வளப்பங்கீடுகளானது அங்கு முறையாக வழங்கப்படவில்லை. கொழும்பு வாழ் தமிழ் மக்கள், அங்கு இருக்கக்கூடிய மத்திய தர குடும்பத்தினர் பொருளாதார சீர்குலைவுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அன்றாடம் விலையேற்றத்திற்கு முகம் கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். இவர்களுடைய அன்றாட இடரானது இவ்வாறு காணப்படுகின்ற பட்சத்தில் அவர்களுடைய அன்றாட இடர்களுக்கு பெரிதும் காரணமாக இருப்பவர்கள் அரச ஊழியர்களை காட்டிலும் அரசியல்வாதிகளா இல்லையா என்பதுதான் இன்றைய தலைப்பு. நாங்கள் ஒன்றும் இன்றைய வாதத்தின் மூலமாக அரச ஊழியர்களுக்கு புனிதர் பட்டம் வழங்கப் போவது இல்லை. அரச ஊழியர்களும் பிழை செய்கின்றார்கள், அரசியல்வாதிகளும் பிழை செய்கின்றார்கள். இந்த வாதம் என்பது ஒரு ஒப்பீட்டளவிலான ஒரு விவாதம். இன்றைய தலைப்பில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான பதம் பெரிதும் காணப்படுவது. இதனை தீர்மானிக்க போகின்ற காரணிகள் இரண்டு. முதலாவது, அரச ஊழியர்கள் என்பவர்கள் அரச நிறுவனத்தின் கீழே ஊதியம் பெற்று முறையாக பணியாற்றுகின்ற ஊழியர்கள். அரசியல்வாதிகள் அரச ஊழியர்களை கட்டுப்படுத்துவதற்கும் கண்காணிப்பதற்குமான முற்றும் முழுதான அதிகாரம் படைத்தவர்கள். இரண்டாவது விடயம், இன்று நாங்கள் எதிர்கொள்கின்ற அன்றாட இடர்களுக்கு ஆணிவேராகவும் காரணகர்த்தாவாகவும் இருப்பவர்கள் அரசியல்வாதிகள்.
இன்று எங்களுடைய தலைப்பை மூன்று தளங்களில் ஆராய இருக்கின்றோம். முதலாவதாக தமிழர்களுக்கான சிறந்த பிரதிநிதித்துவமின்மை, இரண்டாவதாக மக்களால் எதிர்கொள்ளப்படுகின்ற அன்றாட இடர்களுக்கு காரணகர்த்தாவாக இருக்கும் அரசியல்வாதிகள், மூன்றாவதாக மக்களால் வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்தினை துஷ்பிரயோகப்படுத்துகின்ற அரசியல்வாதிகள். முதலாவது தளத்தினை சற்று நாங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். சிங்கப்பூர் இலங்கையை விட அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கிய நிலையில் இருந்த நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு சிங்கப்பூர் ஜனாதிபதி தன்னுடைய நாட்டினை சீர்படுத்துவதற்காக முதலில் எடுத்த நடவடிக்கை அந்நாட்டினுடைய நிதி உட்கட்டமைப்பு, சுகாதாரம், கல்வி போன்ற அமைச்சுக்களை மாற்றி அமைத்தார், கொள்கைகளை புதிதாக உருவாக்கினார். அப்படி என்றால் நாங்கள் விளங்கிக் கொள்வது என்ன? சிங்கப்பூர் இன்று முன்னிலையில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. சிங்கப்பூரானது அரசியல் ரீதியான கட்டமைப்பில் முன்னேறி இருக்கின்றது என்றால் அதற்கு காரணம் அரசியல் கட்டமைப்பில் முக்கிய பங்காற்றுகின்ற அரசியல்வாதிகளை மாற்றி அமைத்திருக்கின்றார்கள். இன்று வடக்கிலே இந்திய இலங்கை மீனவர்களுக்கான பிரச்சனையானது சென்று கொண்டிருக்கின்றது. இந்தியாவிலிருந்து வருகின்ற இழுவை படைகள் எங்கள் மீனவர்களுடைய மீன் வளங்களையும் வலைகளையும் சூறையாடிவிட்டு செல்கின்றன. இங்கு இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு வாழ்வாதாரம் கேள்விக்குட்படுத்தப்பட்டிருக்கின்றது. இங்கு நாங்கள் சுவையாக மீன்களை எல்லாம் பொறித்து சாப்பிட்டுக் கொண்டு இருக்கின்றோம். ஆனால் மீனவர்களுக்கு அங்கு மீனில் வலை சிக்குமா, வலையில் மீன் சிக்குமா என்பது கவலை அல்ல. நான் இந்திய ராணுவத்திடம் நான் சிக்கிவிடுவேனா என்று அன்றாடம் அச்சப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அது அவர்களுடைய அன்றாட பிரச்சனை. இந்திய அரசாங்கமும் இலங்கை அரசாங்கமும் நினைத்திருந்தால் முறையான பேச்சுவார்த்தையினூடாகவும் சட்ட திட்டங்களை வலுப்படுத்துவதனூடாகவும் இந்த பிரச்சனை என்றோ முடித்திருக்கலாம். ஆனால் இந்தியாவினூடாக எங்களுக்கு கிடைக்கின்ற அனுகூலங்களிற்காகவும் அரசியல் லாபங்களிற்காகவும் இன்று வரை இந்த பிரச்சனையை முடிக்காமல் வைத்துக் கொண்டு இருக்கின்றார்கள். எங்களுடைய பிரச்சனை அன்றாட இடராக இன்று மாறியிருக்கின்றது என்றால் அதற்கு காரணம் அரசியல்வாதிகள். அடுத்ததாக மலையக பிரச்சனை சற்று நாங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இன்று எங்களுடைய தினசரி வாழ்க்கை செலவு என்பது ஐயாயிரம் தொடக்கம் பத்தாயிரம் வரை சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்றுமே மலையக தோட்ட தொழிலாளர்களுக்கு ஒரு நாள் சம்பளம் ஆயிரம் ரூபாவாக மாற்றம் அடையவில்லை என்றால் அவர்களுடைய நிலைமையை சற்று நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ரப்பர் காடுகளிலும் தேயிலை தோட்டங்களிலும் அங்கு இருக்கக்கூடிய தோட்ட தொழிலாளர்கள் அட்டைகளால் உறிஞ்சப்பட்டு தங்களுடைய உடல் உழைப்புக்கு உடல் உழைப்பை உடல் உழைப்பை வழங்கி பொருளாதாரத்திற்கு வழங்கி கொண்டு இருக்கின்றார்கள். அங்கு உறிஞ்சப்படுவது அட்டைகள் அல்ல, முதலாளிகளும் தமிழ் அரசியல்வாதிகளும் தோட்ட தொழிலாளர் ரத்தத்தை உறிஞ்சிக் கொண்டு இருக்கின்றார்கள். அடுத்ததாக ஒரு விடயம், இந்த மலையக மக்களுடைய அன்றாட இடர்களை மலையக அரசியல்வாதிகள் என்றோ முடித்திருக்கலாம். கம்பெனி முதலாளிமார்களுடன் சண்டையிட்டு இந்த பிரச்சனையை முடித்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் கம்பெனி முதலாளிமாருடன் சண்டையிட சொன்னால் சக்தி தொலைக்காட்சியில் குடுதிகா பார்க்குமார் என்று தங்களுக்கிடையில் சிறுபிள்ளைத்தனமாக சட்டையை கழித்து சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் அரசியல்வாதிகளுடைய நிலைமை.
நேற்றைய தினம் ஒரு செய்தியானது வெளிவந்தது. அதாவது அறகலை போராட்டத்தில் பொது சொத்துக்கள் நாசமாகிவிட்டது என அரசியல்வாதிகள் தங்களுடைய சொத்துக்களுக்காக நூத்தி இருபது கோடி ரூபாய் அரசாங்கத்திடமிருந்து நட்டஈடாக பெற்றிருக்கின்றார்கள். இது அவர்களுடைய பட்டியல். தங்களுடைய சொத்துக்கள் அழிந்து விட்டது என்று நூற்றி இருபது கோடி ரூபாய் சட்டையீடாக வாங்க வாங்க தெரிந்த அவர்களுக்கு இன்றும் மலையக மக்கள் பத்துக்கு பத்து லயக்குடியிருப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய லயக்குடியிருப்பை தனி வீடாக மாற்றுவதற்கு திராணி இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி என்றால் உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா என்பதுதான் இன்றைய அரசியல்வாதிகளுடைய நிலைமை. ஆக அறுதியும் இறுதியும் கூறி இறுதியும் உறுதியுமாக கூறிக்கொள்வது இவ்வளவுதான். அரசியல்வாதிகள் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய எங்களுடைய பிரதிநிதிகள் அவர்கள் பிரச்சனையை தீர்க்காமல் தங்களுடைய அரசியல் லாபத்திற்காகவும் தன்னுடைய வாக்கு வங்கிகளை நிறைத்துக் கொள்வதற்காகவும் எங்களுடைய அடிப்படை பிரச்சனையை அன்றாட இடர்களாக மாற்றி வைத்திருக்கின்றார்கள். ஆக ஈழமணி திருநாட்டில் தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் அன்றாட இடர்களுக்கு முற்று முழுதாக பெரிதும் காரணமாக இருப்பவர்கள் அரசியல்வாதிகள் என்று கூறி நன்றிகள்.
இந்த மண்ணை போர் சப்பி துப்பி பதினாறு வருடங்கள் கடந்தோடிவிட்டது. இதற்குள் ஏழு சொல்லாடல் முடிந்துவிட்டது. நடந்தது என்ன? நாம் பெற்றது என்ன? சம்பந்தன் ஐயாவையும் மாவை ஐயாவையும் மேலே அனுப்பிவிட்டோம். மனோவையும் சுமந்திரனையும் வீட்டை அனுப்பிவிட்டோம். ஸ்ரீதரனையும் வீட்டை விட்டே அனுப்பிவிட்டோம். மாற்ற வேண்டிய தலைவர்கள் என்று நினைத்தோம், ஒவ்வொன்றாக மாற்றிவிட்டோம். ஆனால் மாற வேண்டியது நாம் எப்போது மாறப்போகிறோம்? அவைக்கு என் வணக்கம். அந்த வகையிலே இன்றைய விவாதத்தின் தலைப்பானது ஈழமணி திருநாட்டிலே தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் அன்றாட இடர்களுக்கு பெரிதும் காரணமாக இருப்பவர்கள் அரச ஊழியர்களை காட்டிலும் அரசியல்வாதிகளே இல்லை. அந்த வகையிலே எதிர்த்தரப்பு ஈழமணி திருநாடு மற்றும் தமிழ் மக்களுக்கு கொடுத்த வரையறைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். தமிழ் மக்கள் என்ற ரீதியிலே வடக்கு கிழக்கு தமிழர்கள், அதே போன்று மலையக தமிழர்கள், தலைநகர தமிழர்களை உள்ளடக்கியதை நாங்கள் எங்களுடைய வாதத்திலே ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் எதிர்த்தரப்பு அன்றாட இடர்கள் என்ற வாதம் இந்த தலைப்பை கையாளுவதை மெருவனே கவனிக்காமல் அந்த அன்றாட இடர்கள் தொடர்பான விளக்கத்தை இந்த அவையிலே கொடுக்காத பட்சத்திலே அன்றாட இடர்கள் தொடர்பான விளக்கத்தை எம் தரப்பில் கொடுத்துக் கொள்கின்றோம். என்னவென்றால், இத்தனை வருட காலம் எங்களின் சிறிய சிறிய பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் இன்று பூதாகரமான பிரச்சனையாக வந்துள்ளது என்றால், தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகளின் வாக்கு வங்கி உடைந்திருக்கின்றது என்றால், அதாவது என்கனவு யாழ்ப்பாணத்திற்கு முப்பதினாயிரம் வாக்குகள் வழங்கப்பட்டதிலிருந்து இன்று தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகள் அரசியல் ஓட்டத்திலேயே இல்லாமல் போயிருக்கின்றது என்றால், அங்கு நாங்கள் இவ்வளவு காலம் மேற்கொண்ட அரசியலை தாண்டிய ஏதோ ஒரு பிரச்சனை இந்த மக்களிடையே இருக்கின்றது. அந்த மக்களின் மனக்குமுறல்களையும் மக்களினுடைய எழுச்சிகளையும் ஒரு அரசியல் மேடை பேசப்பட்டதுதான் ஒரு பெரும்பான்மை கட்சிக்கு நாங்கள் ஒற்றை தரப்பாக நின்று வாக்களித்ததிலிருந்து ஒரு சமூக வலைத்தள வைத்தியரை பாராளுமன்ற உறுப்பினராக ஆக்கி இருக்கின்றது என்றால் அதற்கு காரணம் மக்களினுடைய மனக்குமுறல்களும் மக்களினுடைய எழுச்சிகளையும் அந்த ஒரு தரப்பு பேசியிருந்ததாகத்தான் இருக்கின்றது. அதனையும் தாண்டி அரச ஊழியர்கள் என்பவர்கள் இந்த தலைப்பிலே மிக முக்கியமான கருதப்பட வேண்டியவர்கள். யார் இந்த அரச ஊழியர்கள்?
அரசின் மக்களை மக்களை நிர்வகிக்க உருவாக்கப்பட்ட கட்ட கட்டமைப்பு அரசாங்கத்தின் சேவையாளர்கள் மக்களுக்காக சேவை செய்வதற்காக தாபன விதி கோவையின் அடிப்படையிலே சில தத்துவங்களை கொண்டு செயற்படுவார்கள். அவை ஒன்றை கவனிக்க வேண்டும். அரசு அதிகாரிகளுக்கு நாங்கள் அதிகாரங்களை வழங்கவில்லை, மக்களை கொண்டு நடத்துவதற்காக தத்துவங்களை மட்டுமே வழங்கி இருக்கின்றோம். தாபன விதிக்கோவையின் அத்தியாயம் ஒன்றின்படி குறிப்பிடப்பட்ட உத்தியோக நியமனத்தின் சில பேரை தவிர மிகுதி அனைவரும் இங்கே அரச ஊழியர்களாக கருதப்படுகிறார்கள் என்பது எங்கள் தரப்பினுடைய விளக்கமாக இருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய வாதமானது ஐந்து வியூகங்களின் அடிப்படையிலே கட்டமைக்கப்பட இருக்கின்றது. முதலாவது வியூகம், மக்களின் அன்றாட இடர்களும் அரசியல்வாதிகளுக்கு இடையிலான இடைவெளியும் அரச ஊழியர்களின் நெருக்கமும். இரண்டாவது வியூகம், அரசியல்வாதி எனும் கண்துடைப்புக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் அரச உத்தியோகத்தர்கள் அவர்களின் கடமை தவறலும். மூன்றாவது வியூகம், அரசியல்வாதிகளின் ஐந்து ஆண்டு கால வரையறுக்கப்பட்ட காலத்தவணையும் அரச ஊழியர்களின் சாகாவரமும். நான்காவது வியூகம், இனப்பிரச்சனை தீர்ந்தாலும் இந்த அன்றாட பிரச்சனை தீராது. ஐந்தாவது வியூகம், நாட்டின் சட்டவாக்கத்தினால் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் அரச ஊழியர்களை அரச ஊழியர்களால் தோல்வியடைந்த நிலை என்ற ஐந்து வியூகங்களின் அடிப்படையிலே எங்களுடைய வாதமானது கட்டமைக்கப்பட இருக்கின்றது. அந்த வகையிலே அவையோரே, நான் உங்களை பார்த்து சில கேள்விகளை கேட்கின்றேன். உங்களுடைய மனசாட்சியை தொட்டு அந்த கேள்விக்கு உங்களுக்குள் நீங்களே விடை சொல்லிக் கொள்ளுங்கள். ஒரு கிராம சேவையாளரின் கையெழுத்து இல்லாமல் வேலை வாய்ப்பை இழந்த எத்தனையோ பட்டதாரிகள் இங்கே கையொப்பம் இடாமல் சென்ற அந்த இரஸ் கிராம சேவையாளர் ஒரு அரச உத்தியோகத்தரா இல்லையா? இறப்பு சான்றிதழ் உரிய நேரத்தில் கிடைக்கப்படாமல் காப்பீட்டை தவறவிட்ட பெண் முதியவர்கள் இங்கே அந்த காப்பீட்டை கொடுக்க தவறிய பொது சேவை உத்தியோகத்தர்கள் அரச உத்தியோகத்தர்களா இல்லையா? ஈபோச ஏற்றாமல் போனதால் உரிய நேரத்துக்கு பரீட்சை எழுதாமல் முடியாமல் பரீட்சையோடு கனவையும் தவறவிட்ட மாணவர்கள் இங்கே அந்த ஈபோச சாரதி அரச ஊழியர். வடக்கிலே ஏற்பட்ட யுத்தத்திலே கணவன்களையும் சகோதரர்களையும் இழந்த எத்தனையோ பெண் சகோதரர்கள் இன்று அரச உதவிகளுக்காக அரச உத்தியோகத்தர்களால் பாலியல் லஞ்சம் கேட்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்றால் இங்கே அது கேட்கப்பட்ட அந்த அரச உத்தியோகத்தர்கள் அரச உத்தியோகத்தர்களா இல்லையா? அதைவிட முக்கியமான விடயம், இன்று நான் அண்ணன்மார் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது எங்களுடைய பேச்சுக்கு கைதட்டுவதற்கு கூட என் தங்கை வைசாலியால் முடியாமல் ஏதோ ஒரு மூலையில் அவளை ஒடுக்கி வைத்திருக்கின்றது என்றால் அந்த தவறை ஏற்படுத்தியது அரசியல்வாதிகளா அரச ஊழியர்களா? இறப்பதற்கு முன்னரே இறந்து விட்டார் என்று இறப்பை தீர்மானிக்கும் வைத்திய ஆட்சியர்கள் அரச உத்தியோகத்தர்களா இல்லை என்றால் அரசியல்வாதிகளா? எமக்காக போரிலே கைகளையும் கால்களையும் இழந்த முன்னாள் போராளிகள் அரச வாழ்வாதாரங்கள் இல்லாமல் வறுமையில் விட அந்த சமுத்தி உத்தியோகத்தர்கள் அரச ஊழியர்களா இல்லை என்றால் அரசியல்வாதிகளா?
பாடசாலைக்கு பாடசாலைக்கு வகுப்பறை கட்ட வேண்டும் என்று பணம் வாங்கி தங்கள் வீட்டினுடைய குளியலறையை கட்டிய அதிபர்கள் அரச உத்தியோகத்தர்களா, இல்லை என்றால் அரசியல்வாதிகளா? அதனையும் தாண்டி ரோட்டு போடுகின்றோம் என்று மழைக்காலங்களிலே வீட்டுக்குள்ளே குளம் கட்டிய வீதி அதிகார சபை அதிகாரிகள் அரச உத்தியோகத்தர்களா, இல்லை என்றால் அரசியல்வாதிகளா? சபையினரே, இந்த கேள்வி நாங்கள் வெறுமனவே மேடைக்காக சொல்கின்றது அல்ல. இந்த அவையில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் இதனை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். இது வெறுமனவே நாங்கள் கூறுகின்ற பத்து பிரச்சனை இல்லை, உங்கள் பலதரப்பட்ட இடங்களில் இருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான பிரச்சனை. நாங்கள் இத்தனை காலமும் எங்களுடைய அரசியலை தமிழ் தேசியத்துக்குள் மட்டும் முடக்கி இருந்து கொண்டிருந்ததால் மக்கள் அன்றாடம் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளை நாங்கள் கவனத்தவற இருக்கின்றோம். யாரோ ஒரு அரசியல்வாதியை காலங்காலமாக குற்றம் சாட்டி எங்களை நாங்களே பரிசீலிப்பதற்கும் எங்களை நாங்களே மாற்றிக்கொள்வதற்கும் அந்த மாற்றம் ஒன்று எங்களிடமிருந்து வர வேண்டும் என்ற நிலையை ஏற்படுத்துவதற்கும் தவறி இருக்கின்றோம். இந்த அவை அந்த மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதற்காக எனது அப்பா அம்மா இல்லை என்றால் சகோதரர்கள் எல்லாம் வேலை செய்து கொண்டிருந்தாலும் அவர்கள் எல்லாம் அரச உத்தியோகத்தர்களாக இருந்தாலும் எனது எதிர்கால கனவு கூட அரச உத்தியோகத்தராக பெற வேண்டும் என்றிருந்தாலும் அதனை நேர்மையாக இந்த சமூகத்திற்கு அந்த அரச உத்தியோகத்தர் கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த சொல்லாடல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவையில் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி பேசிக் கொண்டிருக்கின்றது கூறி விடைபெறுகிறேன். நன்றிகளாயிரம்.
சபை சபைக்கு வந்தனங்கள். இன்று யாப்பை எடுத்து பார்த்து அரசு ஊழியர்களுக்கு அழகாக வரைவிலக்கணம் தெரிந்த எங்கள் எதிரணி அன்பு சகோதரர்களுக்கு கொஞ்சம் இருநூறு பக்கம் முன்னுக்கு வந்திருந்தால் தெரிந்திருக்கும் அதில் யார் யார் வரையறுக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று கூறியிருந்தார்கள். சமூக சமுக்தி உத்தியோகத்தர்கள், வைத்தியர்கள், அதிபர்கள், கிராம சேவையாளர்கள் என்றெல்லாம். அவர்கள் எல்லாம் கண்காணிக்க வேண்டியது யார்? பகிரங்க சேவைகள் ஆணைக்குழு. போலீஸ் உத்தியோகத்தர் பற்றி கதைத்திருந்தார்கள். போலீஸ் தேசிய தேசிய போலீஸ் ஆணைக்குழு அவர்களை கண்காணிக்க வேண்டியது. யாப்பில் அத்தியாயம் இருபத்தி இரண்டு உறுப்புரை நூற்றி எழுபதிலே குறிப்பிடப்படுகின்றது. இந்த நாற்பத்தி ஒன்று ஆவண்ணா பிரிவில் வரும் பொருள்கோடலின் படி சுயாதீன துறைகளின் உறுப்பினர்களும் தவிசாளர்களும் அரசு ஊழியர்கள் இல்லை. ஆனால் அவர்கள் பொறுப்பு கூற வேண்டியது யாரை? பாராளுமன்ற உறுப்பினர்களை. பாராளுமன்ற உறுப்பினர்கள் யார்? உங்கள் அரசியல்வாதிகள். ஒட்டுமொத்தத்திலே எடுத்து பார்த்தோமே என்றால் ஒரே குட்டைக்குள் தான் இவர்கள் குதிரையோட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் மீண்டும் ஒரே விடயத்திற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றது. உங்கள் அரசியல்வாதிகள் தான் அடிப்படை வேர் பிரச்சனை. அதனை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக எங்கள் தரப்பு வாதத்தை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் இன்று சிறந்த பிரதிநிதித்துவம் இன்மை மாத்திரம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை ஐயா. எங்களுக்கு அன்றாடம் பிரச்சனைக்கு காரணமாக அமைந்து கொண்டிருப்பதே இந்த அரசியல்வாதிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தனிச்சிங்கள சட்டத்தில் ஆரம்பமாகி தெற்கை குளிர்வூட்ட வடக்கை ரணங்களால் எரிக்க வேண்டும் என்று ஜே ஆர் பகிரங்கமாக பரவலாக்கி முப்பது ஆண்டு காலமாக நாங்கள் போராடி எங்கள் அன்று தொடங்கிய ஒடுக்குமுறைகளை இன்று நாங்கள் இனப்பிரச்சனையாக எங்கள் நெஞ்சிலே சுமந்து கொண்டிருக்கின்றோம். காணி உரிமை வேண்டும், காணாமல் காணாமலாக்கப்பட்ட உறவுகள் வேண்டும், எங்கள் முன்னாள் போராளிகளுக்கு நீதி வேண்டும் என்று எங்களை உடலளவிலும் உளவியலிலும் பாதிக்க வைத்தது யார்? அதை இன்று வரை நீடிக்க வைத்தது யார்? உங்கள் அரசு ஊழியரா? இல்லை அரசியல்வாதிகளா? அவையோரை உங்களுக்கு அனைவருக்கும் தெரிந்த உண்மை, யார் இதற்கு தவறு செய்திருக்கின்றார்கள் என்று. வந்தாரை வாழ வைக்கும் தமிழர்களுக்கே இன்று வாழிடம் இல்லாமல் இருக்கின்றது என்றால் அவ்வளவிற்கு சிங்கள அரசியல்வாதிகள் இன்று அதிகாரம் மிக்க ஆக்கிரமிப்புகள் செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். பௌத்தமயமாக்கம் என்ற போர்வையில் பார்க்கும் இடமெல்லாம் பௌத்தமயமாக்கம், வடக்கிலும் கிழக்கிலும் சிங்களவர்களின் ஆதிக்கம் தலை தூக்கிக் கொண்டிருக்கின்றது. குருந்தூர் மலையிலே, வெடுக்குநாரி மலையிலே, வெடியரசன் கோட்டையிலே, ஆதிசிவன் கோயிலிலே என தொடங்கி இன்று தண்ணி முறிப்பு, தென்னை மரபடி, திரியை, வெறுகல் போன்ற விவசாய காணிகளை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த சிங்கள பேரினவாதிகள். இன்று விவசாயிகளாக இருக்கின்ற அவர்களின் பொருளாதாரம் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. காணி உரிமைகளாக இருக்கின்ற அவர்களுக்கு தங்கள் பூர்வீக நிலங்களை அபகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தாங்கள் தாய்நாட்டிலா வாழ்கின்றோம் என்ற பிரச்சனை ஏற்பட்டுக் கொண்டு அந்த அச்சம் உருவாகின்றது என்றால், இன்று அவர்களுக்கு அந்த அன்றாட பிரச்சனை உருவாகி இருக்கின்றது என்றால் காரணம் யார்? அங்கு சிங்கள பேரினவாதிகள் தொல்பொருள் ஆய்வு என்ற போர்வையிலே நடத்தி கொண்டிருக்கின்ற ஆட்டம். இன்று அவ்வாறுதான் எங்கள் காணிகள் சூறையாடப்பட்டுக் கொண்டு வருகின்றது. அடுத்ததாக வடக்கில் மாத்திரமில்லை ஐயா, கிழக்கில் மேய்ச்சல் தரை பிரச்சனைகள் காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மயிலத்தமடு, மாதவனை போன்ற பிரதேசங்களில் சிங்கள ஆக்கிரமிப்பாளர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றார்கள் எங்கள் மேய்ச்சல் தடைகளை. இன்று கால்நடைகளை கொன்று குவித்துக் கொண்டும் போலி விவசாயிகளை வைத்துக் கொண்டு காணிகளை வென்றெடுத்துக் கொண்டும் இருக்கின்றார்கள். காரணத்தை எடுத்து பார்த்தால் உயர் நீதிமன்றத்தால் ஏற்கனவே ஈராயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அது எங்களுடைய காணிகள் என்று ஏற்கனவே சொல்லிவிட்டார்கள். அதையும் மீறி இன்று மகாவலி அதிகார சபையின் திட்டம் என்று நீர்ப்பாசன அமைச்சின் கீழ் இதனை கொண்டு வந்து எங்கள் நிலங்களை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றார்கள். துமிந்த திசாநாயக, காமினி விஜித் விஜய் விஜிதமுனி, சமல் ராஜபக்ச, ரோஷான் ரணதுங்கண்டி எத்தனையோ பேர் நீர்ப்பாசன அமைச்சர்களாக மாற்றம் பெற்று விட்டார்கள். அப்படி இருந்தும் இந்த பிரச்சனையை யாரும் கண்காணிக்கவில்லை என்றால் யார் பொறுப்பு? உங்கள் அரச ஊழியர்களா இதற்கு பொறுப்பு? நீங்களே பதில் கூறுங்கள். உங்கள் மனச்சாட்சியை தொட்டு சிந்தித்து பாருங்கள். கூறுகிறார் பாருங்கள் முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஜெயசிங்கம் அவர்கள், இந்த உரிமைக்கான பிரச்சனை ஐயா இன்று இன்று நீங்கள் வெறுமனே தரை பிரச்சனை என்று நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். இது இது எங்களுக்கான உரிமை பிரச்சனை. நாட்டில் சமத்துவம் இருக்கக்கூடாது என்பதற்காக சிங்கள பேரினவாதிகளும் அரசியல்வாதிகளும் செய்து கொண்டிருக்கின்ற திட்டமாக காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அவரே கூறிவிட்டார், இன்று இந்த பிரச்சனைக்கான அடிப்படை காரணமாயிருப்பது இவர்கள் என்று. அவ்வாறு இருக்க எந்த வகையில் அரசியல் ஊழியர்கள் இதற்கு காரணமாயிருப்பார்கள் என்று தயவு செய்து நிறுவுங்கள். அடுத்தபடியாக இன்று அரசியல்வாதிகள் பிரச்சனையை மட்டும் உருவாக்கவில்லை, இன்று சரியாக வேலை செய்து கொண்டிருக்க எத்தனையோ ஊழியர்களுக்கு அழுத்தங்களை தெரிவித்துக் கொண்டும் இருக்கின்றார்கள். இன்று அரசியல் அமைப்பின்படி நீதித்துறை ஒரு சுயாதீனமாக செயற்பட வேண்டிய துறை.
ஆனால் இன்று ஈராயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சிராணி பண்டாரநாயக் அவர்கள் தனிப்பட்ட பிரச்சனைக்காக அங்கால ஜனாதிபதியானவர் அவரை குற்றப்பிரேரணை வைத்து தூக்கி அனுப்பினார். இன்று அவர்கள் பதவி விலகி இருக்கின்றார்கள். இவர் யார் என்று எடுத்து பார்த்தால் இலங்கையின் பிரதம நீதி அரசர். இன்று நீதித்துறையின் அதியுச்ச அதிகாரத்தையே மாற்றக்கூடிய சூழ்நிலையை கொண்டிருப்பது அரசியல்வாதிகள் என்றால் இவர்கள் மாத்திரமில்லை. இன்று நீதியரசர் சரவணராஜாக்கு நடந்த பிரச்சனையை எடுத்து பாருங்கள். அன்று பௌத்தமயமாக்கலுக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்து விட்டோம் என்று சரத் வீரசேகர ஐயா பாராளுமன்றத்தில் கொலை மிரட்டல்கள் செய்து கொண்டிருக்கின்றார். இன்று அதியுச்ச நிலையில் சுயாதீனமாக செயற்பட வேண்டிய இந்த நீதித்துறையிலேயே அழுத்தங்கள் இருக்கின்றது என்றால் உங்கள் அரசியல்வாதிகள், அரசியல் ஊழியர்கள் எம்மாத்திரம் ஐயா? நீங்களே சிந்தித்து பாருங்கள். இவர்கள் மாத்திரமல்ல, அரசியல் தலையீடுகள் இருந்தால் நான் பதவி விலகுகிறேன் என்று வடமாகாண ஆளுநர் வேதநாயகம் ஐயா குறிப்பிடுகின்றார். அரசியல் தலையீடுகள் இல்லாத கொள்கை உருவாக்கமே எனக்கு தேவை என்று மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசேகர குறிப்பிடுகின்றார் என்றால் பிரச்சனையை உருவாக்குவதும் நீங்கள் தான், அதை வைத்து அரசியல் செய்வதும் நீங்கள் தான், அதை தட்டி கேட்டு சரியானதாக மாற்ற வேண்டும் என்று வந்தால் அவர்களை நசுக்கி எழுப்புவதும் நீங்கள் தான். இறுதியிலே எடுத்து பார்த்தால் உங்களுக்கு அரசியல் ஊழியர்களுக்கு தான் குறை கூற வேண்டி இருக்கின்றது. கொலை செய்தான் கொலைகாரன் என்றார்கள், கொள்ளையடித்தால் கொள்ளைக்காரன் என்றார்கள், பெண்ணை இம்சித்தால் காமுவன் என்றார்கள். இவை அனைத்தையும் செய்தால், தரமாக செய்தால் அவன்தான் ஐயா அரசியல்வாதி. இன்று அவ்வாறுதான் இருக்கின்றது எங்கள் அரசியல் களம். ஒட்டுமொத்தமாக எங்கள் அன்றாட பிரச்சனைக்கு வித்தாகவும் அமைந்து கொண்டிருக்கின்றார்கள், அதை வைத்து அரசியல் செய்யும் சொத்தாகவும் அமைந்து கொண்டிருக்கின்றார்கள். நன்றி.